கடுமையான வெயில் மற்றும் உடல்நல குறை உடல் நல குறைபாடு காரணமாக இன்று நமது கோஷாலையில் சுமார் எட்டாண்டு காலமாக வாழ்ந்து வந்த ஒரு கோ எம்பெருமான் ஸ்ரீமன் நாராயணன் திருவடியை அடைந்து விட்டார் என்பதனை காணொளியின் வாயிலாக அனைவருக்கும் தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். இவர்கள் மட்டுமன்றி தற்பொழுது உள்ள கடுமையான வெயிலின் காரணமாக வயதான கோக்கள் மிகுந்த சிரமத்திற்கு உள்ளாகி வருகின்றார்கள். எனவே இந்த காணொளியினை காணும் கைங்கரியபரர்களும் கைங்கரிய புருஷர்களும் தங்களால் இயன்ற கைங்கரியங்களை இந்த கோக்களுக்கு வழங்கி இந்த கோக்களின் வாழ்வாதாரங்களை பேணி காத்திட வேண்டுமாய் இந்த கோக்களின் சார்பாகவும் கோசாலை நிர்வாகத்தின் சார்பாகவும் தங்களிடத்தில் விண்ணப்பித்துக் கொள்கின்றோம். நன்றி. மேலும் தகவல்களுக்கு நமது கோசாலையின் வலைதள பக்கம் மற்றும் நேரில் பார்வையிடவும். நன்றி.